யூடியூபர் அகமது மீரான் அப்படின்ற நபரை வந்து பார்த்தீங்கன்னா செருப்பை கலட்டிக்கிட்டே அடிக்கணும், ஓகேங்களா? திருப்பி சொல்ல வரேன், அவரை செருப்பை கலட்டியே அடிக்கணும், ஓகேங்களா? நல்லா யூடியூபர் அகமது தெரிஞ்சுக்கோங்க.
சோஷியல் மீடியாவில் இப்போ பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்கிற ஒரு நபர் தான் டாக்டர் திவாகர்.
கலக்குவேன் கலக்குவேன் கட்டம் கட்டி கலக்குவேன் திட்டம் தீட்டி கலக்குவேன் பாரு.
கஜினி படத்தில் ஒரு மாலை சாங்ல சூர்யா அசின் கூட வாட்டர் மெலன் சாப்பிட்ற மாதிரியான ஒரு சீன் வரும். அந்த சீனை ரீக்ரியேட் பண்ணி நடிச்சு டாக்டர் திவாகர் அதை இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருந்தாரு. அது ரொம்ப பெரிய அளவில் வைரலாச்சு. இவர் இன்ஸ்டாகிராமோட சஞ்சய் ராமசாமின்னு பலருமே கூப்பிடுற அளவுக்கு ட்ரெண்ட் ஆகிட்டாரு. எப்போதும் போல இவரை பல யூடியூப் சேனல்ஸ் இன்டர்வியூ எடுக்கவே இவரும் அந்த இன்டர்வியூஸ்ல அவரோட பல நடிப்பு திறமைகளை காட்டியிருந்தாரு. குறிப்பா 3 படத்தோட கிளைமேக்ஸ் சீனை பல இன்டர்வியூஸ்ல தனுஷ் மாதிரியே நடிச்சு காட்டியிருந்தாரு. அதோட மட்டும் இல்லாம பெரிய பெரிய ஹீரோஸை விட எனக்கு ஃபேன்ஸ் அதிகமா இருக்காங்க, என்னோட வீடியோஸ் அவ்வளோ வியூஸ் போகுதுன்னு பேசியிருந்தாரு. இப்படி இன்டர்வியூஸ் மூலமாகவும் இன்னுமே வைரல் ஆகிட்டாரு. இவர் பார்ட் டைம்ல இப்படி ரீல்ஸ் பண்ணாலும் ஃபுல் டைமா ஒரு பிசியோதெரபிஸ்ட் டாக்டர் அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
I am physiotherapist doctor T Diwakar BPT MIAP.
Our treat பண்ற பேஷண்டோட வீடியோஸையும் இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணிட்டு வராரு. இப்படி வைரலா இருக்கிற டாக்டர் திவாகரை யூடியூபர் அகமது மீரான் ட்ரோல் பண்ணி வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அகமது அந்த வீடியோல டாக்டர் திவாகரை அது இது பைத்தியம் அனகொண்டான்னு இப்படி மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியிருக்காரு. மேலும் திவாகர் வேணும்னே லூசு மாதிரி நடிச்சு ஃபேமஸாக பாக்குறாரு. அவர் இன்னசென்ட்லாம் இல்ல, இப்படி லூசு மாதிரி நடிச்சா சினிமால வாய்ப்பு கிடைக்கும், அதுக்கப்புறம் ஒரு 4 படம் பண்ணிட்டு காணாம போயிருவாரு அப்படின்னு கடுமையா தாக்கி பேசியிருக்காரு.
நீங்க நினைக்கலாம் அவர் ரொம்ப இன்னசென்ட் பாவம் அப்படி இப்படின்ட்டு, ஆனா அவர் பேசுற பேச்செல்லாம் கேட்டா.
மேலும் அவர் பிசியோதெரபி பண்ற முறையை ரொம்ப ஆபாசமாகவும் பேசியிருக்காரு.
ஓ, பிசியோதெரபியா? என்னையா பொசிஷன் அது?
இதனால கடுப்பான டாக்டர் திவாகர் இப்போ அகமது மீரானுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு.
உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல விரும்புகிறேன். யூடியூபர் அகமது மீரான் அப்படின்ற நபரை வந்து பார்த்தீங்கன்னா செருப்பை கலட்டிக்கிட்டே அடிக்கணும், ஓகேங்களா? யூடியூபர் அகமது மீரான் அப்படின்ற ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் என்னையை பற்றியும் பிசியோதெரபி துறையை பற்றியும் ரொம்ப கேவலமாக போட்டிருக்கா. அப்படி திருப்பி சொல்ல வரேன், அவரை செருப்பை கலட்டியே அடிக்கணும், ஓகேங்களா? நல்லா யூடியூபர் அகமது தெரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு பிசியோதெரபி மருத்துவர். என்னோட தொழிலை டீசெண்டான முறையில் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னோட ட்ரீட்மெண்ட் சிகிச்சை முறைகளை டீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி என்னோட ஆக்டிங் திறமையை எந்த ஆபாசம் இல்லாமல் நான் டீசெண்டாக போட்டுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஃபிசியோதெரப்பி சிகிச்சை முறை வந்து அடக்டார் ஸ்ட்ரெச்சிங் அப்படின்னு ஒரு பேஷண்ட்டுக்கு ஸ்ட்ரெச்சிங் பண்ணி போட்டிருக்கேன். இதை பார்த்தா அந்த பொசிஷனை பார்த்தா வேற மாதிரி இருக்குது அப்படின்னு யூடியூபர் அகமது மீரான் போட்டிருக்கா. அப்படி அந்த அகமது மீரானை நான் சொல்கிறேன், செருப்பை கழட்டிக்கிட்டே அடிப்போம், ஓகேங்களா? நாளைக்கு அகமது மீரானோட மனைவியாக இருக்கட்டும், உங்கள் அம்மாவாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரோக் அட்டாக் வருது, பக்கவாதம் வருது, அப்போ கவட்டையை விரித்து பிசியோதெரபி டாக்டர் வந்து நாளைக்கு ஸ்ட்ரெச்சிங் பண்ணுவார். அப்போ உங்களுக்கு வந்து அது என்ன பொசிஷன் தெரியும்.
ஒரு நோயாளியை ஓகேங்களா, ரெண்டு காலையும் விரித்து அடக்டார் ஸ்ட்ரெச்சிங் சொல்லுவோம் ஓகேங்களா, ரெண்டு காலையும் கவட்ட மாதிரி விரித்து ஸ்ட்ரெச்சிங் ஒரு சிகிச்சை முறை பொதுமக்களே. ஸோ அந்த சிகிச்சை முறையை அதை பார்த்தா வேற மாதிரி தெரியுதான். இதே அந்த அகமது மீரானோட மனைவியோ இல்லை அவரோட அம்மாவோ அவங்களுக்கு வந்து பக்கவாதம் வந்து அதை வந்து ஒரு ஃபிசியோதெரப்பி மருத்துவர் வந்து ஸ்ட்ரெச்சிங் பண்ணாங்கன்னா அப்போ இவர் வந்து அந்த இடத்துல வேற மாதிரி தெரியுமா? இவருக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயமா? பொதுமக்களுக்கு சிகிச்சை அளிக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சிகிச்சை முறையும் தப்பாக பேசுனது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கொஞ்சம் கூட ஒரு மரியாதையே இல்லாமல் படித்தவங்கள போடா வாடான்னு பேசியிருக்க, செருப்பால் அடிப்பேன்னு உள்ளே போட்டிருக்க. அது மட்டும் இல்லாமல் உள்ள பிசியோதெரபி துறையும் நீ வந்து கேவலமாக பேசியிருக்க. உனக்கு அவ்வளவுதான் மரியாதை கெட்டு போயிடும் அகமது மீரான்றவனுக்கு.
இந்த வீடியோ இப்போ மீம்ஸ்லையும் பயங்கரமாக வைரலாகி பல பேர் திவாகருக்கு ஆதரவாக பேசி அகமது மீரானை ட்ரோல் பண்ணியும் அதே சமயம் அவரை கண்டிச்சிட்டும் வராங்க. அகமதோட அந்த வீடியோலயே நிறைய பேர் ட்ரோல்னு சொல்லிட்டு ரொம்ப மரியாதை குறைவா பேசுறீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அகமதும் லைக் பண்ணிட்டு வராரு. லைக் பண்றது மூலமா அவரோட தவறை ஒத்துக்கிட்டாருன்னு சிலர் சொல்றாங்க. ட்ரோல் அப்படிங்கிற பேர்ல சில சமயம் இப்படி நடக்கிற சம்பவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல எங்க கூட ஷேர் பண்ணுங்க.